1940, 1980 பிறந்தவர்கள் அனுபவித்த மறக்க முடியாத அனுபவங்கள். அது ஒரு கனாக்காலம். 6 மணி சங்கு, 10 மணி சங்கு, 1 மணி சங்கு, 5 மணி சங்கு, 8 மணி சங்கு, சங்கு ஊதலை கேட்டு நேரம் தெரிந்து கொண்ட காலம். மணிக்கூண்டு கடிகாரத்தை பார்த்து நேரம் காலம் தெரிந்து கொண்ட காலம். கை கடிகாரம் அரிதாக இருந்த காலம். கை கடிகாரம் கட்டியவர்களை வசதி படைத்தவர்களாக பார்த்த காலம். கை கடிகாரத்தை தினமும் கீ கொடுத்து வைண்டிங் செய்து நேரம் பார்த்து அதனை பொக்கிஷமாக வைத்திருந்த காலம். நாட்டு ஓடு வீடுகள், அதன் நடுவில் முற்றம், மழை பெய்தால் குற்றால அருவி போல் கொட்டும் காலம். பெரிய கூட்டுக் குடும்பங்கள், ஓயாத பிள்ளைகள் சத்தம், சாணி தரையில் தவழ்ந்து நகர்ந்த சிறு குழந்தைகள், பிள்ளைகள் நிறைந்த சலசலப்பான வீடுகள், பிள்ளைகளெல்லாம் வீட்டின் நடுக்கூடத்தில் ஒன்றாக விளையாடி கதை பேசி பாய் விரித்து 7:30 மணிக்கெல்லாம் தூங்கி காலை 6 மணிக்கு முன் எழுந்த காலம். வீட்டுக்கு ஒரு மாடு, மாட்டு கொட்டகை, கோணார் கறந்த பாலில் தயிர் உரைக்கு ஊற்றி காலையில் மத்தை வைத்து மோர் கடைந்து திரண்ட வெண்ணெயில் நெய் உருக்கிய காலம். வீட்டு முன் பெண்கள் சாணி தெளித்து அதிகாலையில் கோலம் போட்ட நாட்கள். சாணி பூசிய அடுப்பாங்கரை, கரி படிந்த சமயக்கட்டு, சாணி மொழுகி கோலம் போட்ட அடுப்பை தரையில் உட்கார்ந்து ஊதாங்குழாயில் ஊதி புகையுடன் போராடி விறகை பற்ற வைத்து சமையல் செய்த காலம். பெரியவர்களை பட்டப்பெயர் சொல்லி மரியாதையாக கூப்பிட்ட காலம். பிள்ளைக்குட்டிகள் பிறக்கும்போது வீட்டிலேயே பிரசவம், செலவில்லாமல் பிரசவம் பார்த்த காலம். ஒரு குடும்பத்தில் சகஜமாக 8-10 பிள்ளைகள் பெற்றெடுத்த காலம். வீட்டில் பிள்ளை குட்டிகளுக்கு உடம்பு சரியில்லை என்றால் ஐயங்கடை தெருப்பிள்ளை வைத்தியர் வீட்டுக்கு சென்ற காலம். எல்லாம் பாட்டி வைத்தியம்தான். காது வலி என்றால் மிளகாய் கூட்டில் காய்ந்த நல்லெண்ணெயை காதில் ஊற்றிய காலம். வயிற்றுப்போக்குக்கு கடுக்காயை நீர் கோர்த்து கல்லில் தேய்த்து வழித்து தண்ணீர் கலந்து சங்கில் கொடுத்த காலம். புண், கீறல், காயம், பூச்சிக்கடிக்கு கைவசம் தெரிந்த ஒரே மருந்து சைபால் டப்பா மருந்துதான். குப்புசாமி, கோவிந்தசாமி, அந்தோணிசாமி என்ற எல்லா சாமிகளின் பெயரை வைத்து கூப்பிட்ட காலம். வீட்டிலேயே வடகம் முறுக்கு அச்சில் விரித்த துணியில் பிழிந்து அதனுடன் தாளிக்கிற வடகம் உருட்டி வெயிலில் காய போட்ட காலம். வீட்டில் பச்சரிசி வாங்கி ஊற போட்டு காய வைத்து உலக்கையில் இடித்து முறுக்கு சுட்ட காலம். பூச்சந்தையில் கோடையில் பெரிய குடைமிளகாய் சின்ன குடைமிளகாய் வாங்கி ஈக்கு குச்சியில் குத்தி உப்பு புளிச்ச தயிரில் புரட்டி ஊற போட்டு காய வைத்த காலம். பெண்கள் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் கம்பளி நூலினை வாங்கி ஸ்வெட்டர் நிட்டிங் செய்த காலம். பூச்சந்தையில் சேர்கணக்கில் மல்லிகை பூ மற்றும் கனகாம்பரம் வாங்கி வீட்டிலேயே பூ பின்னிய காலம். டெலிகிராம் தந்தி வந்தால் வீடே கூடி என்ன செய்தி வந்துள்ளது என்று ஆர்வத்துடன் கேட்ட சமயம். பொழுதுபோக்கு தாயம் பல்லாங்குழி, சட்டினி துவையல் குழம்பு மிளகாய் கொத்தமல்லி அரைப்பதற்கு அம்மி குழவி, தோசை இட்லி மாவுக்கு ஆட்டுக்கல், தோசை ஊற்றுவதற்கு கல்லில் செதுக்கிய தோசைக்கல், பெரிய திண்ணை வீடுகள். நடந்து செல்பவர்கள் தைரியமாக வீடுகளில் செம்பு தண்ணி வாங்கி குடித்து திண்ணையில் ஓய்வெடுத்து சென்ற காலம். பள்ளிகளுக்கு ஒரு சின்ன மஞ்ச பையில் ஸ்லேட்டு, ஸ்லேட்டு குச்சி, இரண்டு மூன்று புத்தகங்கள், ஸ்கூல் பேக் பற்றி தெரியாத காலம். பள்ளி பிள்ளைகள் வாத்தியாரிடம் பிரம்படி வாங்கி பெஞ்சு மேல் ஏறி நின்ற காலம். பள்ளி பருவத்தில் சில்லு, பளிங்கி, பம்பரம் விளையாடிய காலம். சாட் பூட் திரி போட்டு ஐஸ் பாய் கண்ணாமூச்சி விளையாட்டு விளையாடிய காலம். பசித்தால் தட்டுக்கடையில் பாட்டி விற்ற ஜவ்வு மிட்டாய், தேன் மிட்டாய், கமர்கட்டு ஐஸ் அபூர்வமாக பார்க்கப்பட்ட காலம். இரண்டு பெரிய பிளாஸ்க் கேன்கள் மாட்டி ஐஸ் ப்ரூட், ஐஸ் ப்ரூட் என்று தெருக்களில் கூவி விற்ற காலம். ஐஸ் ப்ரூட், சேமியா ஐஸ் வாங்கி சொட்ட சொட்ட உறிஞ்சி சாப்பிட்டு யூனிஃபார்ம் சட்டைகளெல்லாம் சிவப்பு கலர் கரையாக மாறின காலம். மரங்களில் ஏறி குரங்கு விளையாட்டு, பட்டம் செய்து நூலில் மாஞ்சா தடவி டீல் விட்ட காலம். டிவி, செல்போன் இல்லாத காரணத்தால் கதை சொல்பவர்களுக்கு நல்ல மவுசு. குறிப்பாக சினிமா கதை கேட்பதென்றால் ஆர்வமுடன் கேட்ட காலம். சைக்கிள் டியூப் ரப்பரில் உண்டிவில் செய்து சிட்டுக்குருவிகளை வேட்டையாடிய காலம். சைக்கிளில் ஊர் சுற்றிய காலம். சைக்கிள் ரிம்மில் குச்சியை வைத்து ரோட்டில் ஒட்டிய காலம். குரங்கு பெடல் போட்டு சைக்கிள் ஓட்ட கற்ற காலம். சினிமா பைத்தியங்களாக ஒரு சினிமா விடாமல் நாலனா தரை டிக்கெட்டில் சினிமா பார்த்த காலம். படம் பார்த்த பிறகு அந்த படப்பாட்டு புத்தகங்களை வாங்கி சினிமா பாடல்களை மனப்பாடம் செய்து பாடிய காலம். ஒரு டூரிங் டாக்கீஸ் கூட விடாமல் மணலில் உட்கார்ந்து கருப்பு வெள்ளை எம்ஜிஆர், சிவாஜி சினிமா படங்கள் பார்த்த காலம். பெட்ரோமாக்ஸ் லைட்டு, பாண்டு வாத்தியங்களுடன் சினிமா பிட் நோட்டீஸ் கொடுத்து அனைத்து வீதிகளையும் சுற்றி வந்த தள்ளுவண்டி தட்டி சினிமா விளம்பரங்கள். சுவரெல்லாம் விரைவில் வருகிறது, தத்துவது வாரம், கடைசி வாரம் ஸ்லிப் ஒட்டிய வண்ண வண்ண சினிமா போஸ்டர்கள் நிறைந்திருந்த காலம். பூரண மதுவிலக்கு, குடிப்பழக்கம் என்னவென்று தெரியாத காலகட்டம். திருட்டுத்தனமாக சாராயம் காய்ச்சி சைக்கிள் டியூபில் நிரப்பி இடுப்பில் சுற்றி வந்து விற்றதை கண்ட காலம். கரி என்ஜின் பொருத்திய ரயில் வண்டியில் பயணம் செய்து தலைமுடியில் எல்லாம் கரித்தூள் ஆகிய காலம். சுவரெல்லாம் கரியில் எழுதிய விளம்பரங்கள். தாஜ்மஹால் பீடி, பயோரியா பற்பொடி, டிஏஎஸ் ரத்தினம் பட்டினம் பொடி. பெரியவர்கள் வாழை பட்டையில் லேபிள் ஒட்டி கட்டிய மூக்குப்பொடி பொட்டலம் வாங்கி உறிஞ்சி பொடி போட்ட காலம். போன் அபூர்வமாக இருந்த காலம். பக்கத்து பணக்கார வீட்டு போனை நம்பி வாழ்ந்த காலம். அவ்வீட்டின் பக்கத்து வீட்டுக்கோ எதிர் வீட்டுக்கோ போன் வந்தால் தெருவாசலில் நின்று எதிர் வீட்டுக்கு கேட்கும்படி, உங்க வீட்டுக்கு போன் வந்திருக்கு, சீக்கிரம் வந்து பேசுங்க, லைனில் இருக்கிறார்கள் என்று கூப்பிட்ட காலம். மாட்டு வண்டி, குதிரை வண்டியில் சவாரி செய்த காலம். கார்கள் கிராமத்திற்கு சென்றால் பிளஸர் வந்திருக்கு என்று ஆச்சரியமாக பார்த்த காலம். சிறுவர்கள் மேல்வார் பொருந்திய அரை டவுசர், அரை டிராயர் போட்ட காலம். தினந்தோறும் மக்கள் கூடி ஆல் இந்தியா ரேடியோ, ஆகாஷவாணி 6:30 மணி நியூஸ் கேட்ட காலம். நாமும் இந்த காலத்தில் வாழ்ந்தோம், அனுபவித்தோம் என்று சொல்வதில் பெருமை கொள்வோம். இன்று நடப்பது கலியுகம், எல்லாவற்றிலும் புதுமை. அனைவருக்கும் பகிருங்கள். இதுபோல பதிவுகளுக்கு ஜே ஹெல்த் பக்கத்தை ஃபாலோ செய்யுங்கள்.